அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி டேஸ்டியாக ஜூஸியாக ஒரு மட்டன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அப்புறமா ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு கிலோ மட்டன் ஆட் பண்ண போகிறேன். நல்லா சுத்தமாக கழுவி தண்ணி ஃபுல்லாக வடித்து அதுக்கப்புறமா போடுங்க. அப்போ வந்து நம்மளுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் வராது. மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறியெல்லாம் ஒரு சேர நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட் எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுக்கலாம். அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி விடும். மறுபடியும் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா மட்டன் நல்லா வேகட்டும், ரெண்டு மூணு விசில் வர வரையும் அதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் வந்து நம்மளுக்கு இது கூட சேர்த்த வேண்டிய மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லி விதைகள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் வாணலிலேயே நல்லா போட்டு வணக்கலாம். இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா ரெண்டு குருமிளகு ஆட் பண்ணிக்க போகிறோம். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடலாம். அதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் சேர்த்து நல்லா வணக்கி விடலாம். இதெல்லாம் வணக்கி ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதில் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா போட்டு அந்த எண்ணெயில் வணக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துனா நல்லா சீக்கிரமாக வணங்கிடும். அதையும் சேர்த்து நல்லா வணக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா வணங்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கலாம். நெக்ஸ்ட்டு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம மட்டன் வேக வைக்கவும் ஆட் பண்ணியிருக்கோம், இப்போவும் ஆட் பண்ணிக்கணும். மொத்தமாக ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச கறி நல்லா வெந்து வந்திருக்கும், அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடணும். அப்போ தான் சுக்கா நல்லாயிருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலரி விட்டாலே போதும், தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த தண்ணியை தனியாக எடுத்து சாப்பாடை நல்லா மசிச்சு அதை தண்ணியை சேர்த்து கொடுங்க. குழந்தைகள் நல்லா ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா எடுத்து இப்போ ஆட் பண்ணிடலாம். கிரைண்ட் பண்ண மசாலா ஃபைன் பவுடராக அரைச்சி இது கூட ஆட் பண்ணி ஃபுல்லாக கலரி விடலாம். கலரி விட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறமா சுக்கா வந்து நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். கடைசியில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி விட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.